அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பீக்கங்காய் வச்சு ஒரு குருமா குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து நல்லா ரொட்டிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாம் போட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு வேணால் நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ வந்து கடாய் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் போட்டுடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு. நான் ஒரு அரை கிலோ பீக்கங்காய் எடுத்திருக்கேன். அரை கிலோ பீக்கங்காய்க்கு பூண்டு ஒரு ஸ்பூன், இஞ்சி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் வெங்காயம் வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் இந்த சவுண்டு குறைஞ்சிடுச்சு, தண்ணி சவுண்டு. இப்போ வந்து பீக்கங்காய் போட்டுக்கலாம். நல்லா அதை இந்த மாதிரி துண்டு சின்ன சின்னதாக பண்ணி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. வந்து பீக்கங்காய் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் இதில் வந்து கடலப்பருப்பு ஊற வச்சு போடுவோம். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னே ஒரு 50 கிராம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. நாங்கள் வந்து போட்டு செய்வோம், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த தண்ணி வந்து காய் நல்லா வதங்கட்டும். இந்த தண்ணி கொஞ்சம் தண்ணி நல்லா விடும் பீக்கங்காவில். தண்ணி சேர்க்காதீங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா மசாலாலாம் போட்டுட்டு தண்ணி பத்தலைன்னா உங்களுக்கு சேர்த்துக்குங்க.
மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடுங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். கரம் மசாலா பாருங்கள், நான் தூளாக்கி வச்சுருக்கேன். சின்ன ஸ்பூனால் ஒரு 1/4 ஸ்பூன். மல்லித்தூள் வந்து இந்த கரண்டியால் ஒரு கரண்டி, இந்த கரண்டியால். வெங்காயமும் தக்காளியும் ஒரு 4 தக்காளி, 4 மீடியம் சைஸ் வெங்காயம் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். வாசனை கொஞ்சோண்டு போட்டும், தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா செமையாக இருக்கும். பீக்கங்காவில் இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். இப்போ வந்து தண்ணி வந்து இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஒரு கரண்டி, இந்த குழி கரண்டியால் ஒரு கரண்டி 1.5 கரண்டி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு போதும். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து கொத்தமல்லி வந்து கொஞ்சோண்டு போட்டு விட்டுடலாம். கொத்தமல்லி லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். லாஸ்ட்லேயே போடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதித்த பிறகு குழம்பை இறக்கிடலாம். சாப்பாடு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இது கூட சுட சுட சாப்பாடு.
பீக்கங்காய் குழம்பு பாருங்க, நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்க அப்பளம், மோர் மிளகா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.